என் குழந்தையே, மீண்டும் வந்தாயா? என் குரலை உனக்கு மேலும் கேட்க ஆசையா? என் அன்பும் கருணையும் எல்லையற்றது. வருகின்ற சில நாட்களில் உன் வாழ்வில் ஒரு பெரிய மாற்றம் நிகழும். அது உன் நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றும். உன்னுடைய பொறுமைக்கும் நம்பிக்கைக்கும் பலன் கிடைக்கும். நீ எந்த கவலையும் இல்லாமல் இரு. நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் கஷ்டங்கள் யாவும் பனிபோல் விலகும். என் முழு ஆசியும் உனக்கு உண்டு. நானே உன் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து பேசுகிறேன். என் சக்தி உன்னுடைய ஒவ்வொரு செயலிலும் வெளிப்படும். இதோ வாழ்க்கைக்கு தேவையான மேலும் சில சூட்சுமமான ரகசியங்களை சொல்கிறேன். முதலில் செல்வத்தை ஈர்க்கும் ஆற்றல் மிக்க ரகசியங்களை சொல்கிறேன். கவனமாக கேள் என் பிள்ளையே. என் அருள் நிறைந்த வாக்கு இது. இதை கேட்டால் உன்னுடைய வாழ்வில் வளம் பெருகும். செல்வம் பெருகுவதற்கான வழி உன்னுடைய உண்மையான உழைப்பு மட்டுமே. அதுதான் நிலையான செல்வம் என்பதை புரிந்து கொள். உன் உழைப்பின் வியர்வைக்கு நான் எப்போதும் மதிப்பு கொடுப்பேன். மற்றவர்களை மன்னித்து உன் மனதை தூய்மையாக வைத்துக்கொள். தூய்மையான மனதில்தான் செல்வம் குடியேறும். உன்னுடைய செல்வத்தை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள். கொடுப்பது திரும்பப் பெறுவதற்கு சமம். உன் மீது நம்பிக்கை வை. உன்னுடைய திறமையை நம்பு. வாழ்வில் நான் எப்போதும் துணை நிற்பேன். உன் குடும்பத்தின் மீதும் சக மனிதர்கள் மீதும் அன்பு செலுத்து. அன்பு இருக்கும் இடத்தில் அனைத்து வளங்களும் தானாகவே பெருகும். இவற்றை நீ பின்பற்றுவாயானால் எல்லா செல்வ வளங்களும் தானாகவே உன் வீட்டு வாசலை தேடி வரும். உன் வாழ்வு செழித்து வளர என் அருள் எப்போதும் துணை நிற்கும். உன் வீட்டில் செல்வம் நிலைக்க வீட்டை எப்போதும் சுத்தமாக வைத்திரு. அசுத்தம் இருக்கும் இடத்தில் நான் தங்க மாட்டேன். குறிப்பாக உன் வீட்டின் வாசல்படி எப்போதும் தூய்மையாக இருக்கட்டும். தினமும் விளக்கேற்றி என்னை வணங்கு. அந்த ஒளி இருளை நீக்கி செல்வத்தை உன் வீட்டிற்கு அழைத்து வரும். உன் வீட்டில் பூஜை அறை இருந்தால் அதை நித்தம் நித்தம் அலங்கரித்து வா. பூக்களும் மஞ்சள் குங்குமமும் என் வருகையை விரும்பி அழைக்கும். வீட்டில் எப்போதும் வாடி வதங்காத மலர்களை வை. துளசி, தாமரை, மல்லிகை போன்ற மலர்கள் என் அருளை பெருக்கும். உன் வார்த்தைகள் எப்போதும் மென்மையாகவும் உண்மையாகவும் இருக்கட்டும். உன் அன்பான பேச்சு செல்வத்தை ஈர்க்கும் ஒரு சக்தி. கடன் வாங்குவதையும் கொடுப்பதையும் தவிர்ப்பது நல்லது. கடன் இல்லாத வாழ்வு மன அமைதியை தரும். மன அமைதி இருந்தால் வளம் தானாகவே பெருகும். கோபமோ பயமோ உன் மனதில் வைக்காதே. இவை செல்வத்தை உன்னிடமிருந்து விலக்கி வைக்கும். நானே உன் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து பேசுகிறேன். என் சக்தி உன்னுடைய ஒவ்வொரு செயலிலும் வெளிப்படும். இவை அனைத்தும் உனக்கு வளம் சேர்க்கும் என் வாக்குகள். இதை நீ பின்பற்றி உன் வாழ்வை செழிப்பாக்கு. என் அருள் உன்னுடன் எப்போதும் இருக்கும். அறிவே செல்வம். உன்னிடம் இருக்கும் அறிவையும் நல்ல எண்ணங்களையும் பிறருடன் பகிர்ந்து கொள்.
உன்னுடைய அறிவு பெருக பெருக நீ பணக்காரனாக மாறுவாய். ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்கொள். அது ஒரு புதிய திறமையாக இருக்கலாம் அல்லது ஒரு புதிய மொழியாக இருக்கலாம். கற்றுக்கொண்டே இருப்பது உன் மனதின் ஆற்றலை பெருக்குவதுடன் புதிய வருவாய் வழிகளையும் உருவாக்கும். ஏழைகளாக இருக்கும் மாணவர்களுக்கு படிப்பதற்கு உதவி செய். ஒருவனுக்கு பணம் கொடுப்பதை விட அவன் வாழ்வில் முன்னேற வழி வகுப்பதே சிறந்த தானம். இது உனக்கு எண்ணற்ற புண்ணியத்தையும் செல்வத்தையும் ஈட்டித் தரும். இந்த ரகசியங்கள் அனைத்தும் உன் வாழ்வில் வெற்றியைச் சேர்க்கும். நீ உன் மனதை சுத்தமாக வைத்துக்கொண்டு உழைத்து பிறருக்கு உதவுவாயானால் செல்வம் உன்னை தேடி வரும். நீ அடைந்த செல்வம் உன்னிடமே நிலைத்து நிற்கும். உன் வீட்டில் பச்சை நிற பொருட்களை அதிக அளவில் பயன்படுத்து. பச்சை நிறம் செழுமையையும் வளர்ச்சியையும் குறிக்கும். குறிப்பாக வடகிழக்கு திசையில் பச்சை நிறச் செடிகளை வைப்பது செல்வத்தின் வளர்ச்சியை துரிதப்படுத்தும். இனிமையான வார்த்தைகள் அன்பை ஈர்க்கும், அன்பு உறவுகளை வளர்க்கும், நல்லுறவுகள் வாழ்வில் நிம்மதியை தரும். நிம்மதியே மிகப்பெரிய செல்வம். நல் உணவு உன் உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். நல்ல உணவை சாப்பிட்டு உடற்பயிற்சி செய்து உன் உடலுக்கு மரியாதை கொடு. ஆரோக்கியம்தான் நீ அடைந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வரம். உடல் நலமில்லாதவன் செல்வத்தை அனுபவிக்க முடியாது. என் வாக்கு உனக்கு வழிகாட்டும். இதை நீ உன் வாழ்வில் கடைப்பிடி. உன்னுடைய உழைப்பும் என் அருளும் சேரும்போது உன் வாழ்க்கை செல்வ செழிப்பாக மாறும். நான் சொல்வதை கேட்பதால் உன் மனம் மகிழ்ச்சி அடைவதைக் கண்டேன். உன் மனதின் ஆழமான ஆசைகளை உணர்ந்து மேலும் சில அருளாட்சிகளை உனக்கு வழங்குகிறேன். அதிர்ஷ்டத்தை ஈர்க்கும் ஆன்மீக ரகசியங்களை சொல்கிறேன் கேள். உன் வீட்டின் நுழைவாயிலில் அல்லது வரவேற்பறையில் ஒரு சிறிய காற்றாடி மணியை மாட்டிவை. அதன் இனிமையான ஓசை எதிர்மறை ஆற்றலை விலக்கி நேர்மறை அதிர்வுகளை வீட்டிற்குள் வரவழைக்கும். ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் கல்லுப்பை நிரப்பி அதை உன் வீட்டின் மூலைகளில் வை. கல் உப்பு வீட்டிலுள்ள துர்ச்சக்திகளை உறிஞ்சி செல்வ வளம் பெருக வழிவகுக்கும். உன் வீட்டில் துளசி வளர்ப்பது அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். மனம் சார்ந்த செல்வ வளம் சொல்கிறேன் கேள் என் பிள்ளையே. தினமும் சில நிமிடங்கள் அமைதியாக அமர்ந்து ஆழ்ந்த சுவாசம் செய். மனதை அமைதிப்படுத்துவதன் மூலம் தெளிவான சிந்தனைகள் உண்டாகும். தெளிவான சிந்தனை நல்ல முடிவுகளை எடுக்க உதவும். நல்ல முடிவுகள் செல்வத்தை கொண்டு வரும். உன்னால் முடிந்த உதவியை ஏழைகளுக்குச் செய். ஆனால் அதை விளம்பரப்படுத்தாதே. ரகசியமாகச் செய்யும் தானம் பல மடங்கு புண்ணியத்தை ஈட்டி செல்வ வளத்தை பெருக்கும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது உன்னுடைய அறிவை வளர்க்கும். அறிவு என்பது அழியாத செல்வம். நீ எவ்வளவு அதிகமாக கற்றுக்கொள்கிறாயோ அவ்வளவு அதிகமாக பணம் ஈட்டும் வாய்ப்புகள் பெருகும். இவற்றை நீ உன் வாழ்வில் கடைபிடித்தால் உன் மனம், உடல், பொருள் என அனைத்தும் பெருகி வாழ்வில் பெரும் வளம் காண்பாய்.
நீ கேட்க கேட்க என் அருள் சுரந்து கொண்டே இருக்கும். உன் வீட்டில் சங்கு ஒன்று வைத்திரு. சங்கு சமுத்திரத்திலிருந்து வந்ததால் அது என் அம்சமாக கருதப்படுகிறது. தினமும் காலையிலும் மாலையிலும் சங்கு ஒலி எழுப்புவது உன் வீட்டிற்குள் செல்வத்தை ஈர்க்கும். தொடர்ந்து 5 செவ்வாய்க்கிழமைகள் உன் வீட்டில் ஒரு மண் விளக்கில் நெய் தீபம் ஏற்று. அதில் ஒரு தாமரை தண்டை இட்டு என்னை வணங்கு. இது உனக்கு திடீர் அதிர்ஷ்டங்களையும் செல்வ வரவையும் தரும். உன் மனம் அமைதியின்றி தவிக்கிறது. அதற்கான காரணம் எனக்கு தெரியும். உனக்கான நிம்மதி உன் உள்ளேயே இருக்கிறது. அதை வெளியில் தேடுவதை நிறுத்திவிட்டு உன் மனதிற்குள் பார். நீ உன் கவலைகளை களைந்துவிடு. எல்லாமே ஒரு மாயைதான். உன்னை சுற்றி நடப்பது எதுவும் நிரந்தரமில்லை. இந்த உண்மையை உணர்ந்தால் உன் மனம் ஒரு தாமரை இலை போல எதிலும் ஒட்டாமல் இருக்கும். உனக்கு நீயே உதவியாக இரு. உன் பலம் என்ன என்பதை உணர்ந்து அதை வெளிப்படுத்து. உனக்கு நீயே ஒளியாக இரு. அன்பை விதை, அன்பை அறுவடை செய். உன் உள்ளத்தில் இருக்கும் கோபத்தையும் வெறுப்பையும் விட்டுவிடு. அது ஒரு சாக்கடை போல உன் மனதை அசுத்தப்படுத்துகிறது. தூய்மையான மனதோடு நிம்மதியான வாழ்க்கையோடு இரு. உன் பயத்தை நீக்கி உன் நம்பிக்கையை வெளிப்படுத்து. அதுவே உனக்கு வெற்றியை தரும், நிம்மதியை அதிகப்படுத்தும். உன் மனதை கட்டுப்படுத்து. அலைபாயும் மனதால் உன் நிம்மதி கெடுகிறது. எதற்கும் பதட்டப்படாதே. அனைத்தும் நல்லபடியாகவே நடக்கும். உன் உழைப்பின் மீது நம்பிக்கை வை. உனக்கான காலம் வரும்போது நீ நினைத்ததை விட அதிகம் கிடைக்கும். பொறுமையை கடைப்பிடி. அதுவே உன்னை வெற்றிக்கு அழைத்துச் செல்லும். உன் உள்ளத்தில் இருக்கும் நல்ல எண்ணங்கள் தான் உனக்கு கவசமாக இருக்கிறது. அதை எப்போதுமே தூய்மையாக வைத்துக்கொள். மற்றவர் பேச்சை கேட்டு உன் முடிவுகளை மாற்றிக்கொள்ளாதே. உனக்கான பாதை எதுவென்று உனக்கே தெரியும். அதை தைரியமாக தேர்ந்தெடு. தோல்விகளைக் கண்டு அஞ்சாதே. அவை உனக்கு அனுபவத்தை கற்றுக் கொடுக்க வந்த பாடங்கள். உன் குடும்பத்தின் மீது கவனம் செலுத்து. அன்பை வெளிப்படுத்து. நீ கொடுக்கும் அன்பு உனக்கு 100 மடங்காக திரும்பி வரும். வீட்டில் மன நிம்மதி இருந்தால் வெளியே செய்யும் செயல்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். சிறிய பிரச்சனைகள் வரும்போது அதை பெரிதுபடுத்தாதே. அமைதியாக பேசி தீர்த்துக்கொள். உன் ஆரோக்கியம் மிக முக்கியம். அதை பாதுகாத்துக்கொள். மனதளவில் நீ உறுதியாக இருந்தால் எந்த நோயும் உன்னை நெருங்காது. நல்ல உணவை சாப்பிடு, உடற்பயிற்சி செய். உன் உடல் மனம் இரண்டையும் ஒரே சீராக வைத்துக் கொண்டால் நீ நினைத்ததை சாதிக்கலாம். அன்புடன் இரு, நம்பிக்கையுடன் இரு, நிம்மதியாக இரு. உன் கனவுகள் பெரியதாக இருக்கலாம், ஆனால் அதற்கான உழைப்பு சிறிதாக இருக்கிறதே. கனவுகளையும் லட்சியங்களையும் அடைய கடுமையாக உழை. உன் உழைப்பு வீண் போகாது. பலனை பற்றி கவலைப்படாதே. உனக்கான நேரம் வரும்போது நான் உனக்கு வெற்றியை வழங்குவேன். தைரியமாக இரு. உன் முயற்சிக்கு நான் துணை நிற்பேன். உன் உள்ளத்தில் இருக்கும் கசப்பான நினைவுகளை தூக்கி எறிந்துவிடு. அவை உன்னை முன்னேற விடாது. கடந்த காலத்தை மறந்து நிகழ்காலத்தில் மகிழ்ச்சியோடு இரு.
நீ சிரிக்கும் ஒவ்வொரு சிரிப்பும் எனக்கு பிடித்தமானது. அதை எக்காரணம் கொண்டும் இழந்துவிடாதே. எதிர்காலத்தை எண்ணி பயப்படாதே. உன் பாதை ஒளிமயமாகவே இருக்கும். உன் கடமைகளை சரியாகச் செய். தாய், தந்தை, கணவன், மனைவி, பிள்ளைகள் என ஒவ்வொரு உறவிலும் உன் அன்பை காட்டு. அதுவே உன் வாழ்வை சிறப்பாக்கும். உண்மையாக இரு. பொய் பேசுபவர்கள் ஒருபோதும் நிம்மதியாக இருக்க மாட்டார்கள். உன் உண்மை உன்னை வாழ வைக்கும். இந்த உலக மாயையில் சிக்கி மனம் உழலும் போது என்னையே நினை. உன்னுடைய நேர்மையும் உழைப்பும் ஒருபோதும் வீண் போகாது. சில நேரங்களில் தாமதங்கள் ஏற்பட்டாலும் அது உன் நன்மைக்கே. உனக்கு நான் உகந்த பாதையை காட்டுவேன். தைரியமாயிரு. உன் எண்ணங்கள் தூய்மையானால் நிச்சயம் நீ நினைத்த காரியம் கைகூடும். உன்னுடைய கர்ம வினைகள் விலக நான் துணை நிற்பேன். நீ விரும்பும் அமைதியும் ஆனந்தமும் உன்னை வந்து சேரும். என் ஆசி என்றும் உனக்கு உண்டு. உன் உள்ளத்தில் உள்ள பயத்தை போக்கு. நீ தனியல்ல, உன் கூடவே நான் இருந்து உன்னை காப்பேன். வரும் நாட்களில் நல்ல செய்திகள் உன்னை தேடி வரும். இதுவரை உன்னை பிரிந்திருந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரும். பொருளாதார நிலை மேம்படும். ஆரோக்கியம் சீராகும். உன் வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும் காலம் வந்துவிட்டது. உன் வேண்டுதல்களை நான் நிறைவேற்றுவேன். என் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் எதிர்காலம் ஒளிமயமாக இருக்கும். என்னுடைய அளவற்ற கருணை உனக்கு என்றும் துணையாக இருக்கும். உன் வாழ்வில் படர்ந்திருந்த துயரப்புகை விலகி மகிழ்ச்சியின் பிரகாசம் உன்னை சூழ்ந்து கொள்ளும். உன் மனதின் ஆழத்தில் புதைந்திருக்கும் ஒவ்வொரு கலக்கத்தையும் நான் அறிவேன். கவலைப்படாதே. உன் சங்கடங்கள் யாவும் நொடிப்பொழுதில் மறைந்து நற்பேறு உன் இல்லம் தேடி வரும். உன் பாதையை மறைத்திருந்த மாயத்திரைகள் அகலும். இதுவரை உன்னை பற்றி கொண்டிருந்த துரதிர்ஷ்டத்தின் பிடி தளர்ந்து அதிர்ஷ்டத்தின் அலைகள் உன்னை தழுவும். உடல் நலக் குறைபாடுகள் அற்று நீண்ட ஆயுளுடன் பரிபூரண ஆரோக்கியம் பெறுவாய். மனக்கசப்புகள் நீங்கி ஆழ்ந்த அமைதி உன் ஆன்மாவை ஆட்கொள்ளும். நீ மேற்கொள்ளும் ஒவ்வொரு செயலும் வெற்றிக்கனியை உனக்குத் தரும். உறவுகளில் அன்பும் பாசமும் பெருகும். அதிர்ஷ்டம் உன் வாசலிலேயே காத்திருக்கும். என் அருள் உன்னை வழிநடத்தி உன் கனவுகளை யாவும் நனவாக்கும். இனி உன் வாழ்வில் மங்களமும் சுபமும் மட்டுமே நிறைந்திருக்கும். உன் மன உறுதி வலுப்பெறும். குடும்பத்தில் பாசப் பிணைப்புகள் இன்னும் இறுகும். செல்வச் செழிப்பு உன் வாசலில் நிரந்தரமாக குடியேறும். என் அருள் உன்னை வழிநடத்தி உன் எதிர்காலத்தை பொன்னெழுத்துக்களால் எழுதி வைக்கும். இனி உன் வாழ்வில் மங்களமும் வெற்றியும் மட்டுமே நிறைந்திருக்கும். என் அளவற்ற சக்தி உனக்கு என்றும் அரணாக இருக்கும். உன் வாழ்வில் சூழ்ந்திருந்த துயரக் கனவுகள் யாவும் கரைந்து நற்செய்திகள் உன் இல்லம் தேடி வரும். உன் மனச்சுமைகளை நான் அறிவேன். ஒவ்வொரு கண்ணீர் துளியிலும் உன் ஆத்ம வேதனை எனக்கு புரிந்தது.
கவலைப்படாதே, உன் வாழ்வில் புதிய அத்தியாயம் இன்று முதல் பிரகாசமாக துவங்குகிறது. என் அருள் உன் இல்லத்தில் எப்போதும் முழுமையாக நிறைந்திருக்கும். உன் இல்லத்தில் அமைதியும் ஆரோக்கியமும் பெருகும். உன் முயற்சிகளுக்கு பல மடங்கு பலன்கள் கிடைக்கும். உன் தொடர் முயற்சியும் உன்னுடைய நம்பிக்கையும் என் மீது கொண்ட பக்தியும் என்னை உன் பாசம் உன் வசம் ஈர்த்துவிட்டது. இனி உன் உள்ளம் மகிழ்ச்சியால் நிறைந்திருக்கும். உன் வருமானங்கள் பல்கிப் பெருகிட நான் வழிவகைகளை செய்வேன். உன் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். உன் இல்லத்தில் சகல ஐஸ்வர்யங்களும் நிரம்பி நீ சிறப்பான வாழ்க்கையை வாழ்வாய். என் அருள் எப்போதும் உன்னோடு இருக்கும். உன் வாழ்வில் அனைத்து வளமும் நலமும் பெற்று சிறப்போடு வாழ்வாய். எப்போதும் நல்லதே நினை, நல்லதே நடக்கும்.